போடு வெறித்தனம்டா.
யார் அது?
வன்மத்தெல்லாம் கட்ட வேண்டியதான் போய்.
ஆள் இல்லைன்னா நான் வரேன்.
பேர் என்னது? ஆள் இல்லனா
பிளாக் ஜாக் ஸ்னைப்பர்.
யார் ஆள் இல்லனா வரேன் வரேன்றது தவிர.
ஹாய்
ப்ரோ, ஆதில வச்சுட்டு போயிட்டாரு, யாரும் அடிக்காதீங்க அவரை.
ஏய்
எல்லாரும் ஒண்ணா
பேச வேணாம்னு சொல்லு சார்.
ஹலோ, கேக்குதா?
கேக்குது கேக்குது கேக்குது.
ப்ரோ அடடா, நான் மொபைல்ல வந்துட்டேன் ப்ரோ. அடுத்து தானே இன்வைட் பண்ணுங்க. நான் தான்.
ஆல்பா ப்ரோ.
கை
அது ப்ரோ எங்க ப்ரோ இருக்குது?
தெரியல.
ஓடு எங்க இருக்குது யாருக்கும் தெரியும்.
ஐஜோ அதெல்லாம் என்னெல்லாம் பிடிக்கும்னு நினைச்சா நீ மாட்டிடுவ.
எதுவும் பண்ணிடாதீங்கடா. ஏய் எதுவும் பண்ணிடாதீங்க. ஒரு எதுவும் பண்ணிடாதீங்கடா.
சரி சரி சரி.
ஓஹோ இதுவா?
டைம் 4 செகண்ட் தான் இருக்கு. 3.
யாரு?
பாத்தீங்களா?
யாரு ப்ரோ அந்த கைஜு பாத்தீங்களா?
90s bro பாத்தீங்களா?
ப்ரோ நம்ம கேமரா இருங்க. கைஜு கடைசி எங்க போச்சு?
ஐயோ
தெரியல.
கீழ போச்சுடா.
ஏன்னா அடிக்க முடியாம போயிடுச்சு வெளிய, அவ்வளவுதான் தெரியும்.
ஏன்னா பிளாக் கலர் பிரவுன் கலர் தொப்பி போட்டு இருக்காருல்ல. நான் செக்யூரிட்டில பாக்கும்போது அவர் அதான் அந்த அவர் கலர் மேல வயலட் கலர்ல புகைலாம் வந்துச்சு. மாறினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சேஞ்ச் கலர்.
அவர் நான்
யாரு?
பேருடா.
சரி
பார்க்கவே இல்ல.
நான் போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்டா.
ஆபர வந்து ஆர்சனிஸ்ட், அவர் எல்லாரும் மேல ஊத்திட்டு இருக்காரு.
ஓஹோ, அதான் துரத்திட்டே வராரோ தலைவரே ஆர்சனிஸ்ட்.
அவர் போட்டு
என்னையும் துரத்திட்டே வந்தாரியா, பின்னாடியே வந்து எனக்கு ஊத்திட்டாரு. அப்ப நான் போடுறேன்.
கன்ஃபார்மா ப்ரோ?
இல்ல இல்ல, என்னை துரத்துனாரு. நான் எந்த சைடு போனாலும் என் பின்னாடியே வந்தாரு. இவன் சொல்லும் போது எனக்கு டவுட்.
நெக்ஸ்ட் மீட்டிங் இருந்தானா நான் போட்டுருப்பேன்.
கைஜோ பாத்துட்டு
சொல்லுங்க.
டெவில் கேமிங் செத்து போயிட்டீங்களா?
Bad life bro.
நம்மளெல்லாம் அடிச்சிட்டாங்க ப்ரோ.
ப்ரோ என் தலைவன் டெவில்
சிஜிஎஃப்
சிஜிஎஃப்
ப்ரோ, நான் இதை கடுமையாக கண்டிக்கிறேன் ப்ரோ.
எப்படி இருந்த நீ ஒரு காலத்துல இப்ப பாரு, செத்து போயிட்டு இருக்கிற.
வாழ விட மாட்டேங்கிறாங்க.
வாழ விட மாட்டேங்கிறாங்க.
இத்தனைக்கும் நான் தனியா போனா செத்துருவோன்னு கும்பலோட கும்பலா நின்னேன் ப்ரோ.
அதனால
அதனால தனியா தப்பிச்சிருப்படா கைச்சி இருக்கிறப்ப.
ஏய் நானும் அட்மின்ல தான்டா இருந்தேன். எப்படி தப்பிச்சா உருண்டு புரண்டு இந்த மாதிரி தப்பிக்கணும்டா.
நீ காலுக்குள்ள பூந்துருக்கணும் சிஜே.
நடிக்கிறாரு ப்ரோ இவரு, பக்கத்துல போவாரு. ரொம்ப மோசமானவன் ப்ரோ நானு.
யாரா அவன் கூட்டத்துல கூட்டத்துல மாறிடுறான்.
யாருன்னு தெரியல.
லூசுக்கு லூசுக்கு.
அநியாயமா செத்துட்டியா ப்ரோ, லூசு ப்ரோ.
ஐயோ ஆர்கே.
ஐயோ மாப்ள
என்னையா பண்ற? கேமரா பாத்துட்டு இருக்க.
ஏ கைஜு ஏகியா இம்போஸ்டர் லூசு.
லூசுக்கு இம்போஸ்டரா இருக்கு.
ப்ரோ லைட்டை வேற ஆஃப் பண்றீங்க, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆளே இல்ல பெல்லு.
மாறிடுச்சு. பாடி
பாத்தீங்களா யாராச்சும்?
சூப்பர்.
யாராவது பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
இத்தனை பாடியா?
யாரு?
ருத்ரன்.
நானா?
எங்க பாடி ரிப்போர்ட் பண்ண அது மட்டும் சொல்லு.
நான் வந்து மேல கஃபிடேரியா ரிப்போர்ட் பண்ணேன்.
சரி உச்சகாடு எதுக்கு அடிச்சீங்க?
உச்சகாடு தான்.
யாருடா?
இப்ப நீ கொன்னில்ல இருட்டுல.
ஏய் இல்லடா, நான் பவர் போட்டு போனேன்டா. பவர் இருக்குடா. யார் செத்தாங்களா?
நீ கொன்னுட்ட.
இல்லடா, நான் பவர் போட்டேன்டா. வெற்றியன் போட்டேன்டா.
ஏ ஒண்ணு ஒண்ணு இவன் கொன்னா, இவன் கைஜுவ கொன்றுப்பான், ஓகேவா?
யார் அடிச்சத்தா? வெற்றியன் போட்டேன்டா.
கைஜு வந்து மாறணும்னா கில் பவர் காமிக்காது இல்ல.
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம். ஷா ப்ரோ ஜூஸ் ப்ரோன்னு சொல்றாரு.
ஏ வெற்றியன் போட்டேன்டா.
வாய்ப்பே இல்ல. நானு ஆமைய பார்த்தாங்க, அதுக்கப்புறம் என் கூட இன்னொருத்தன் ஓடி தானே கால் மீ டாடி வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க.
உயிரோட இருக்கிறவங்கள சொல்லு ப்ரோ, நீ கொன்னவங்கள
இல்ல இல்ல இவ்வளவு பேர் வந்தாங்க, நான் பார்த்தேன். விச்சு கார்டு தான் கன்ஃபார்ம்.
ஏய் வெற்றியன் பவர் யார் வந்தாங்கன்னு தெரியல எனக்கு, சுத்தமா தெரியல இருட்டுல.
ஜூஸ் ப்ரோ மேல டவுட் இருக்கு.
நான் ரோலும் சொல்லிட்டேன்.
டவுட் இருக்குது. விச்சு கார்டு தான் ஏன்.
டேய் டேய் நான் கிடையாதுடா.
கொன்னாயா அவன் இல்லன்னா பாத்துக்கலாம். ஏன் கொன்னாயா அடிங்க.
சாவுடா.
வேஸ்ட். இல்ல இல்ல அவன் கூட எல்லாம் விளையாண்டு வேஸ்ட்யா, அவ்வளவுதான்.
இவனே அடிக்கிறீங்க இவ்வளவு நேரம் பேசுறேன்.
உள்ள மூணு
மூணு இம்போஸ்டர் இருக்குடா. டேய்
இம்போஸ்டர் இருக்கு ப்ரோ உள்ள, ஜெயிச்சிட்டாங்க. ஒரு கில் பண்ணா வின்.
யார் அந்த ஒரு ஆளு?
இப்படி ஆயிடுச்சே ப்ரோ.
ப்ரோ இங்க வாங்கல. இப்ப யாரு இந்த 3 இம்போஸ்டர்? யாரு ஒண்ணும் தெரியலையே.
மாதிரி கேக்குறான் பாரு.
சொல்லுவாங்க ப்ரோ நீ சொல்லு ப்ரோ, யாரு ப்ரோ?
தெரியாத மாதிரி நடிக்கிறான்.
அவர்தானா? சரி அவரை அனுப்பிச்சிடலாமா?
இவன் ஜோக் பண்றானா? 90s comedy பண்றானா? சிரிச்சிருங்க.
புள்ளி செஞ்சுக்காங்க. டேய் 1v1 பண்ணுங்கடா. 3v1 நினைச்சு பண்ணுங்கடா. 1v3
டேய் தில்லு, டேய் தில்லு இருந்தா வாங்கடா. டேய்
சரி ஓகே ஓகே ஸ்கிப்.
1v3 வச்சுக்கடா.
தில்லு இருந்தா வாங்கடா.
எப்படி அடிக்கிறது? அவர் கைஜி எப்படி அடிக்கிறது?
அடிக்கலாம்டா. டிரான்ஸ்ஃபார்ம் ஆன வாட்டி கில் பண்ணுங்க.
ப்ரோ நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் ப்ரோ.
டிரான்ஸ்ஃபார்ம் ஆன வாட்டி கில் பண்ணுங்க.
ஒண்ணுத்துக்கு 3 பேர், ஒண்ணுத்துக்கு 3 பேர்.
ஜூஸுக்கு ஓட்டு போட்ட 3 பேருமே
டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாருங்க. டிரான்ஸ்ஃபார்ம் ஆனா என்ன பண்றது?
அது வரைக்கும் தப்பிச்சிருங்க. வெண்ட்டுக்குள்ள போயிடுங்க.
தப்பிச்சு வெட்டுக்குள்ள போனா
இல்ல வெண்ட்டுக்குள்ள போய் டிபி அடிச்சிருங்க. இது இந்த பக்கம் போயிருந்துருங்க.
ஓ2 ரியாக்டர் எதுவும் போட தேவையில்ல. யார் 1v1 போறீங்க ப்ரோ? விக்கி ப்ரோ 1v1 தான். யார்
1v3 bro, 1v3 வச்சுக்கலாம் வாங்க.
ப்ரோ ஃபர்ஸ்ட் அந்த ருத்ரன் அடிங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் அந்த ருத்ரனை எது பெருசுன்னு அடிச்சு
அடிச்சு முடிச்சு வாடா, அடுத்த மேட்ச் போண்டா.
டேய் அவன் காமெடி, ஏய் ருத்ரன் காமெடி பண்றான்டா, சிரிங்கடா, அப்பதானே அமைதியா இருப்பான்.
கஃபேட்டீரியா கதவை சாத்துங்கடா. கஃபேட்டீரியா கதவை சாத்துங்கடா, ஜாலியா இருக்கும்.
மாறிட்டார்.
வரவே முடியல.
கிழட்டு பயல ஓட விடுறீங்க இப்படி. வயசான காலத்துல அந்த ஆளு
டேய் இது பிளாக் பண்ணுதுடா.
விச்சு ப்ரோ கண்டென்ட் வச்சு ப்ரோ, வா ப்ரோ.
ரியாக்டர் போட்டுட்டு
ரியாக்டர் போட்டு விடுறானுங்கடா. டேய் எனக்கு சரியில்லடா.
யார் யார் ரியாக்டர் போட்டது? ஐயோ ரெண்டு இம்போஸ்டர் போய் கை வைங்கயா போங்கயா.
கை வைக்கிறதுக்கு அவர் அடிச்சிருவாரு.
முடிச்சிரு முதல்ல, அவனை ரிப்போர்ட் பண்ணி முடிச்சிரு.
அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ரிப்போர்ட் டைம் ஆயிடுச்சு ஜூஸ். இப்பதான் கொன்னேன்.
ப்ரோ நீங்க
3 செகண்ட் தான் இருந்துச்சு தெரியுமா?
சரி விச்சு, நீ கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவனை அடிச்சியா?
கன்வெர்ட் ஆகலையா நானு?
இல்ல நார்மல் ஃபார்ம்
அடிக்க முடியும்டா. அடிக்கலாம் அடிக்கலாம்.
ஆமா
அடிக்க முடியுது, அடிக்க முடியுது.
டைம் கரெக்டா ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு ஜூஸ்.
பண்ணலாம் பண்ணலாம்.
இல்ல இல்ல ஒரு கில் நார்மல் ஃபார்ம் பண்ணிட்டாலே ஒரு கில் வந்துரும்.